அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு விலாகில் உங்களை சந்திக்கிறது வந்து நானுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல் டே விலாக் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சேன். காலையிலேயே வந்து பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கு அப்புறம் தான் வந்து வீடியோ எடுக்கணும் அப்படின்னு தோணுச்சு. நான் வீடியோ போடலை அப்படிங்கும்போது வந்து என்னையுமே வந்து நிறைய பேர் விசாரிச்சுருந்தீங்க. ரொம்ப எனக்கு வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. நம்மளையும் வந்து விசாரிக்கிறதுக்கு ஆள் இருக்காங்களே அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலுமே வந்து எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னோன்னே என் ஹஸ்பண்ட் வந்து வந்துட்டாங்க, ஃபாரின்லேருந்து வந்துட்டாங்க. நான் அவங்கக்கிட்ட கூட சொல்லியிருந்தேன், பாருங்களேன் என்னையும் விசாரிக்கிறதுக்கு ஆள் இருக்காங்க பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த கமெண்ட்டு கூட காமிச்சிருந்தேன். நிஜமாலுமே வந்து எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னே தெரியல, ஏதோ வந்து நம்ம கூட பிறந்தவங்க ஏன் சிஸ்டர் என்னாச்சு வீடியோ போடலை அப்படின்னு கேட்கும்போது உண்மையிலுமே அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. சரி வந்து விலாகுக்குள்ளே வரலாம். காலையில் வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு பிள்ளைங்களுக்கு ரச சாதம் உருளைக்கிழங்கு வச்சுட்டு அதுக்கடுத்து டிஃபன் பார்த்திங்கன்னா இட்லி, அந்த ராகி அப்புறம் வந்து கம்பு இதெல்லாம் போட்டு தான் அந்த மாவு அரைச்சிருந்தேன். அந்த இட்லி தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கும் பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்து இந்த சைடு வந்தாச்சு. கொஞ்சம் வந்து ஒதுங்க அப்படி அப்படியே கிடந்தது. கொஞ்சம் உடம்பு முடியல அப்படின்னாலே வந்து வீடு அப்படி தானே இருக்கும், கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருந்தது. சரி கொஞ்சம் இப்போ கொஞ்சம் பெட்டரான மாதிரி ஃபீல் ஆகுச்சு. ஸோ வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிடலாமே அப்படின்ட்டு வந்து ஃபஸ்ட்டு பெட்ரூம்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு அங்கே தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். நமக்கு ஏதாச்சும் வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னா நம்ம பிள்ளைங்களும் ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். நான் எவ்வளோ தான் வந்து அதுலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னு நினச்சாலுமே வந்து மைண்டு ஃபுல்லாக வந்து அந்த அதை சுற்றியே இருக்கிற மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆகிட்டே இருந்தது. இவங்கக்கிட்ட சொல்லி வந்து மீன் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக வந்து நான் மீன், இறால், நண்டு இந்த மாதிரி எதுவுமே சாப்பிடக்கூடாது அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. அதனால் வந்து ஒரே சாம்பார், ரசம் அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. எனக்கே வந்து ரொம்ப ஒரு பாவமாக இருந்த மாதிரி இருந்தது, நமக்காக வந்து யாருமே எதுவுமே சாப்பிட மாட்றாங்களேன்ட்டு காலையிலேயே வந்து மீன் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். போகவே மாட்டேன், நீ சாப்பிட மாட்டேன், அதனால் நான் வாங்கிட்டு வரவே மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அப்படியே கெஞ்சி முறைச்சி அந்த மாதிரி போய் வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். வாங்கிட்டு வரும்போதுமே பார்த்திங்கன்னா எனக்கு பிடிக்காத அந்த முரல் மீனை பார்த்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து எந்தா அப்படி பண்ணுறீங்களோ அப்படின்னு திட்டிட்டு பக்கத்தில், அதாவது வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து இறால் வந்து ஒரு அண்ணன் கொண்டு வந்திருந்தாங்க.
அதை வந்து நானுமே வந்து வாங்கிட்டேன். வாங்கி எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு, சரி இன்றைக்கி வந்து நல்லா சமைக்கலாம் அப்படின்ட்டு வந்து தோணுச்சு. எனக்காச்சும் வந்து மீன் குழம்பு வந்து சமைக்கும் போது இன்றைக்கி நல்லா சமைக்கணும் அப்படின்னு தோணும்ல, அந்த மாதிரி ஒரு எண்ணம் தோணுச்சு. சில டைம் வந்து மீன் குழம்பு வைக்கும் போது சும்மா வந்து என்ன தொணன்னு வச்சுருவோம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் நல்லா வைக்கணும் அப்படின்னு தோணும் போது நான் இந்த மாதிரி தான் வந்து மீன் குழம்பு ரெடி பண்ணுவேன். நிறையா வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணியிருந்தேன். அடுத்து வந்து இறாலுக்கும் அடுத்து வந்து மீன் குழம்புக்குமே தேவையான சின்ன வெங்காயம், அடுத்து தக்காளி எல்லாமே வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து தேவையான பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா எல்லாமே வந்து ரெடியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். நிறையா வந்து ஸ்கூல் யூனிஃபார்ம் ஸ்டிச்சிங் வீடியோலாம் வந்து நிறையா கேட்டிருந்தீங்க. சாரி, என்னால் வந்து போட முடியல. நான் வந்து யூனிஃபார்ம் தைக்கிறதையும் வந்து ஒரு ரெண்டு மாதம் வந்து இந்த மாதிரி விடலாம் அப்படின்ட்டு வந்து தான் இந்த தடவை நான் வாங்கவே இல்லை. லாஸ்ட் டைம் கூட சொல்லியிருப்பேன், வழக்கத்தை விட ரொம்ப கம்மியாக தான் வந்து இந்த தடவை ஸ்டிச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இன்ஷால்லா வந்து உடம்பெல்லாம் சரியானதுக்கப்புறம் நான் வந்து நீங்கள் கேட்ட வீடியோ கண்டிப்பாக போடுவேன். அதுக்கப்புறம் வந்து மீன் குழம்பு வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி பண்ணிக்குவேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் போல் சேர்த்துட்டு அதுக்கடுத்து கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு பழுத்த தக்காளி, அதுக்கப்புறம் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை. கருவேப்பிலை சேர்த்தேன்னா என்னன்னே தெரியல, நானே மறந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து தேங்காய் பூ இருக்குல்ல, அது வந்து சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா வதக்கிட்டு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி சேர்க்கும் போது அந்த மீன் குழம்பு பார்த்திங்கன்னா நல்ல கிரேவியாக இருக்கும். கொஞ்சம் தண்ணியாக இல்லாமல் நம்ம நிறைய மசாலா சேர்க்கணும் கூட தேவை கிடையாது, நல்ல கிரேவியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் இந்த மாதிரி தான் வந்து பண்ணுவீங்க. தெரியாதவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் குழம்பு செய்ய தெரியாதவங்களுக்கு கூட நல்லா டேஸ்ட்டாக வந்துடும். அதுக்கப்புறம் திரும்பியும் அதே சட்டியில் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு வெந்தயம் சேர்த்துக்கணும். கொஞ்சமாக வந்து பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். நான் வந்து நான் சேர்த்துக்கலை. அடுத்து வந்து சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து வதக்கிட்டு இந்த வெங்காயம் வதங்கும் போதே வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். அப்போ தான் அந்த குழம்புல பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கலர் கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை வந்து சேர்த்து நல்லா, அது ஏற்கனவே வதங்கி தான் இருக்குது, லைட்டாக வந்து அந்த மசாலாவோட ஒரு கலந்துற மாதிரி ஒரு கிளறு வந்து கிளறி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவு புளி எடுத்துட்டு அதில் வந்து நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம்ல குழம்பு மசாலா, அதை வந்து நான் கலந்து விட்டுக்குவேன். சில டைம் வந்து இந்த மசாலாலையும் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து அந்த புளியிலையும் கரைச்சி விட்டுக்கலாம்.
நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட, சின்ன ஸ்பூன் தான், அதில் மூணு ஸ்பூன் கிட்ட வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நம்ம வந்து தாளிப்பில் ஊற்றி தேவையான அளவு தண்ணி, உப்பு, புளி, காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒன் டைம் வந்து செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டு கொதிக்க வச்சிட்டோன்னா மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து மீன் போட வேண்டியது தான். நல்லா இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து மீன் சேர்த்துக்கணும். மீன் சேர்த்துட்டு அப்படியே வந்து சிம்மில் போட்டுறணும். இல்லைன்னா வந்து அந்த மீனெல்லாம் உடஞ்சி போயிடும். மேக்ஸிமம் இந்த மீன் வந்து உடையாது. ஆனால் நம்ம வந்து சிம்மில் போட்டோம் அப்படின்னா தான் வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வரும். அந்த குழம்பு பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து இறால் கிரேவி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பக்கத்தில் உள்ள அடுப்பில் வச்சுட்டு சிம்மில் போட்டு விட்டுட்டேன். இந்த சைடு வந்து இறாலையுமே வந்து கிரேவி பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து எண்ணெய் சேர்த்துட்டு அடுத்து வந்து சின்ன வெங்காயம், கருவேப்பிலை எல்லாமே வந்து சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட வந்து சேர்த்துக்கிட்டேன். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சா வந்து கெட்டு போயிடாதா அப்படின்னு. கெ கண்டிப்பாக வந்து கெட்டு போகாது. நம்ம ஒரு மாதம் வரைக்கும் கூட இதை தாராளமாக வச்சு யூஸ் பண்ணலாம். நான் வந்து கொஞ்சம் கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் வந்து சேர்த்து நம்ம ஆட்டி வச்சுக்கிட்டோன்னா அந்த கலர் எதுவுமே மாறாமல் நம்ம எப்படி அரைச்சி வச்சோமோ அந்த மாதிரியே இருக்கும். தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு மாதிரி கருப்பு கலரில் ஆன மாதிரி இருக்கும். மற்றபடி வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கெட்டெல்லாம் போகாது. அதுக்கப்புறம் வந்து மசாலாலாம் வந்து சேர்த்தாச்சு. இருக்கிற மசாலா எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்தாச்சு. ஜீரகத்தூள், அடுத்து வந்து மிளகுத்தூள், கரம் மசாலா இதெல்லாம் வந்து சேர்த்தாச்சு. எனக்கு அப்பப்போ வந்து கன்ஃபியூஸ் ஆயிரும். ரெண்டையும் வந்து பக்கத்து பக்கத்தில் கொட்டி வச்சிட்டேன், கரம் மசாலாவும் ஜீரகத்தூளும். அதான் ஸ்மெல் வருதா என்னன்னு வந்து செக் பண்ணிட்டு தான் வந்து போடுறது. ரெண்டும் ஒரே கலரில் இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த மாதிரி கிரேவி பண்ணும்போது, இறால் கிரேவி, நண்டு கிரேவி, இந்த மாதிரி கிரேவிலாம் பண்ணும்போது தக்காளியை அரைச்சிட்டு வந்து நம்ம சேர்த்தோம் அப்படின்னா அந்த கிரேவி வந்து நமக்கு நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால நான் தக்காளியை வந்து அரைச்சி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து க்ளீன் பண்ணி வச்ச இறாலையுமே வந்து சேர்த்தாச்சு. சேர்த்து உப்பெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு விட்டுக்க வேண்டியதுதான். இறால் வந்து நல்லா நிறைய குக் ஆகிடக்கூடாது, ஓரளவுக்கு வந்து குக் ஆனாலே போதும். ஓகே, அது வந்து குக் ஆகட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து வெந்துரட்டும். வெ கொஞ்சம் மூடி வச்சுருந்தோன்னா வந்து நமக்கு தண்ணி அதுவாகவே வந்து தண்ணி விட்டுரும். பாருங்கள், இந்த அளவுக்கு கிரேவி வந்ததுக்கப்புறமா நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதையுமே இறக்கி வச்சுட்டு சோறுமே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் வச்சாச்சு.
பக்கத்தில் வச்சுட்டு மீன் வந்துமே வந்து பொரிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் வந்து மீன் குழம்பு எதுவுமே சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எனக்கு மட்டும் வந்து அம்மா வீட்டிலேருந்து சாம்பார் வாங்கியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா மீன் ஹஸ்பண்ட்காக மட்டும் வந்து பொரிச்சிட்டு மிச்சம் எல்லாத்தையும் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கிட்டேன். நைட்டு வந்து பொரிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மீனையுமே வந்து அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் மசாலாலாம் வந்து காலியாக போயிடுச்சு. சரி இதெல்லாம் வந்து எடுத்து வச்சிடலாம். வாங்கிட்டு வந்து வச்சதோட சரி, அதை வந்து எடுக்கவே கிடையாது, அப்படியே வந்து இருந்தது. மிளகா பொடியெல்லாம் வந்து காலியாக போயிடுச்சு. சரி அன்றைக்கி வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு அரைக்க கொடுத்துடலாம் அப்படின்ட்டு அதை தான் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். நாங்கள் வந்து குழம்பு மசாலா வந்து இந்த மாதிரி தான் நான் ரெடி பண்ணுவேன். இது வந்து எங்கள் அம்மா வந்து சொல்லி கொடுத்தது. குழம்பு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். மேக்ஸிமம் வந்து இங்கே எல்லாருமே இப்படி தான் வந்து ரெடி பண்ணுவாங்க. ஒரு கிலோவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு வந்து ஜீரகம் எடுத்துக்கணும். ஐம்பது கிராம் பார்த்திங்கன்னா மிளகு வந்து எடுத்துக்கணும். அதே மாதிரி ஐம்பது கிராம் வந்து பெருஞ்சீரகம் எடுத்துக்கணும். இரநூறு கிராம் வந்து மஞ்சள் எடுத்துக்கணும். இந்த தான் பெருஞ்சீரகம். பெருஞ்சீரகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிராம். அதில் வந்து லைட்டாக கொஞ்சமாக மட்டும் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்து வந்து நெடக்கடலை வந்து நாங்கள் சேர்த்துக்குவோம். நல்லா அந்த குழம்பு வந்து நல்லா கிரேவியாக கிடைக்கும். அதுக்காக தான் வறுத்த நெடக்கடலை கடையிலேயே கிடைக்கும். அது அந்த மாதிரி தோல் எல்லாம் வந்து உதுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த கடலையை மட்டும் வந்து சேர்த்துக்கணும். ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு ஒரு நூறு கிராம் அந்த மாதிரி இருந்தால் போதும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து பொட்டுக்கடலை சேர்த்துக்கணும். நம்ம சட்னிக்கெலாம் அரைப்போம்ல அந்த கடலை தான். அதுவுமே வந்து ஒரு ஐம்பது கிராம் கிட்ட சேர்த்தா போதும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து கடலை பருப்பு வந்து நம்ம வறுத்து தான் அரைக்கணும். வறுத்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கணும். கடலை பருப்பு வறுக்கும் போது கொஞ்சமாக வந்து அரிசியும் நம்ம சமையலுக்கு வைப்போம்ல, சோறு வந்து வைப்போம்ல, அந்த அரிசி வந்து ஒரு ஒரு நூறு கிராம் அந்த மாதிரி வந்து வறுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த மசாலாலாம் சேர்த்துக்கணும். வறுக்கும் போது கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு வறுத்து அதில் போட்டோம் அப்படின்னா நல்லா வாசமாக இருக்கும். இது கூடவே நான் இன்னும் ரெண்டு பொருள் சேர்த்துக்குவேன். ஒரு பத்து முந்திரி, அடுத்து வந்து பத்து பாதாம் போல் வந்து சேர்த்துக்குவேன். சேர்த்துட்டு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துகிட்டு அப்படியே போய் அரைக்க கொடுத்த வேண்டியது தான். அதுக்கப்புறம் மல்லியுமே பார்த்திங்கன்னா நல்லா நாட்டு மல்லியாக பார்த்து வாங்கிக்கணும். நாட்டு மல்லி இல்லை அப்படின்னா ஒரு மாதிரி அந்த மசாலா அந்த மல்லி ஸ்மெல் வர்ற மாதிரியே இருக்கும். அதனால் மல்லி வாங்கும் போதும் நல்லா சின்னதாக இருக்கும் நாட்டு மல்லி. அப்புறம் வந்து இன்னொரு மல்லி பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். அந்த மல்லி வாங்கக்கூடாது. குட்டியாக இருக்கிற நாட்டு மல்லி வாங்கிட்டு மசாலா அரைச்சோன்னா நல்லா குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல வெயில், நல்ல மத்தியானம் உச்சி வெயில், போய் நல்லா காய வச்சுட்டு வந்தாச்சு. நம்ம அப்படியே வந்து எடுத்து அரைச்சோன்னா நல்லா நைஸாக அரைச்சி கொடுத்துருவாங்க.
அது எல்லாமே வந்து காய வச்சு முடிச்சுட்டு வர்றது காட்டிலுமே வந்து குழம்புமே நல்லா ஆறிடுச்சு. மீன் குழம்பு நம்ம சாப்பிட்றதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி வச்சோன்னா தான் அது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம குழம்புல ஊற்றி சாப்பிடும்போது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஈவினிங் வந்து ஹாஸ்பிட்டல் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஏசி வந்து மாட்டுறதுக்கு ஆள் வந்திருந்தாங்க. எவ்வளோ தான் வந்து ஃபேனே வச்சு ட்ரை பண்ணிடலான்னு பார்த்தாலும் இந்த வெக்கையில் வந்து முடியலை. அதனால் புதுசாக ஒரு ஏசி வந்து மாட்டியிருந்தோம். என்னைய வந்து ஹஸ்பண்ட் தான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து ஏசி மாட்டுறதுக்கு ஆள் வந்துட்டதுனால என் தங்கச்சி தான் வந்து என்னை கூட்டிகிட்டு போயிருந்தா. இந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்க்கும் போதே எனக்கு வந்து இன்றைக்கி ரிப்போர்ட் கொடுப்பாங்க, இன்றைக்கி இதை ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வந்துட்டோம், பட் வந்து ரிசல்ட் இன்றைக்கி தான் வந்து கொடுக்குறேன் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. ப்ளட் டெஸ்ட் எல்லாமே எடுத்திருந்தாங்க. போகும்போதே பார்த்திங்கன்னா புலம்பிகிட்டே போன மாதிரி இருந்துச்சு. என் தங்கச்சி திட்டிகிட்டே சும்மாவாவது இரு, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நான் என் ஹஸ்பண்ட்டை புலம்புவேன், ஒன்றும் ஆகாது பயப்படாமல் போ, அதெல்லாம் ஒன்றும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து அம்மாலேருந்து எல்லோரும் வந்து ரொம்ப கவலைப்பட்டாங்க. இந்த எம்ஆர்ஐ ஸ்கேன் பார்த்துட்டே வந்து எல்லோரும் பயந்துட்டாங்க. அண்ட் ஒரு வழியாக வந்து சரி அல்லா மேலே பாரத்தை போட்டுட்டு வந்து கிளம்பியாச்சு. எல்லாம் எதுவும் இருக்கக்கூடாது அல்லா அப்படின்னு சொல்லிட்டு தொழுதுட்டு வந்து கிளம்பிட்டேன். அல்ஹம்துலில்லாஹ்னு வந்து ஹாஸ்பிட்டலுமே போயிட்டு வந்தாச்சு. ரிசல்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா அல்லாவோட கிருபையால் எந்த பிரச்சனையும் இல்லை. பட் வந்து டேப்லெட் எடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஹாஸ்பிட்டல் போகும்போது இருந்த படபடப்பு பயம் எல்லாம் வந்து அல்ஹம்துலில்லாஹ்னு வந்து முக்கால்வாசி வந்து குறைஞ்சிருச்சு. நல்லபடியாக வந்து வீடும் வந்து சேர்ந்தாச்சு. இந்த விலாக் வந்து இதோட முடிச்சுக்கிறேன். விலாக் வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.